சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தேமல் படர்தாமரை ஏற்படுவது ஏன், அதற்கு தீர்வை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகளில் வசிப்போருக்கு தோலில் தோன்றும் நோய்களுள் பங்கஸ் என அழைக்கப்படும் காளான் படை நோய்கள் வருவது அதிகம். மக்கள் தொகை பெருக்கம், பொது சுகாதார குறைவு, உடலில் அதிகம் வியர்ப்பது போன்ற காரணங்களால் காளான் நோய்கள் ஒருவரிடமிருந்து மற்றொருக்கு எளிதில் பரவும் வாய்ப்பு ஏற்படுகிறது. இது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எவரையும் தாக்கலாம் என்றாலும் நடைமுறையில் இளம் வயதினரை அதிக அளவில் பாதிக்காது. மார்பு, முதுகு, கழுத்து, முகம், தோள், கை, கால் போன்ற இடங்களில் தோல் சிறிது நிறம் குறைந்து அல்லது அதிகரித்து மெல்லிய செதில்களுடன் வட்டமாக திட்டு திட்டாக படைகள் போன்று காணப்படுவது இந்த நோயின் முக்கிய அறிகுறியாகும். தேமல் படையைச் சுற்றி ஒரு எல்லைக்கோடு காணப்படுவது, சிறிதளவு அரிப்பு ஏற்படுவது இயல்பு. நண்பர்களே, இந்த படர்தாமரை வந்து முற்றிலும் உங்களை வந்து கிளியர் ஆகணும்னு நினைக்கிறவங்க ஹாஸ்பிட்டல் எங்கே போய் இது சரி பண்ண முடியும் அப்படின்னு தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் இந்த மருத்துவமனை இருக்குது. வழித்தடம் பார்த்திங்கன்னா செஞ்சி டு வேலூர் ரோட்டில் சேத்துப்பட்டுன்றதுல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோ மூலயமா மருத்துவமனை எதிர்க்கே விட்டுடுவாங்க. அங்கே நீங்கள் போயிட்டு பார்க்கலாம்.
சென்னையிலேருந்து 175 கிலோமீட்டரும், வந்தவாசிலேருந்து 32 கிலோமீட்டரும், செஞ்சிலேருந்து 25 கிலோமீட்டரும், திண்டிவனத்துலேருந்து 52 கிலோமீட்டரும், ஆரணிலேருந்து 27 கிலோமீட்டரும், விழுப்புரத்துலேருந்து 66 கிலோமீட்டரும், திருச்சிலேருந்து 232
கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு சேத்துப்பட்டு. மேலும் பார்த்திங்கன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஊரில் வந்து பயன்பெறுறாங்க. இந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நாள்பட்ட பல வருடங்கள் இருக்கக்கூடிய படர்தாமரையும் சரியாகும். கண்டிப்பாக போய் பயன்பெறுங்க. தெரியாத நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
விழுப்புரம், வேலூர், ஆரணி, விக்கிரவாண்டி, விழுப்புரம், திருவண்ணாமலை, போரூர் போன்ற சுற்று வட்டார கிராம மக்கள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பயன்பெறுறாங்க.
இந்த மருத்துவமனை வளாகத்துள்ளே பார்த்திங்கன்னா கழிப்பறை வசதி தனியாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா உணவு சாப்பிட்றதுக்கு டிஃபன் கடையும் தனியாக இருக்குது. காலையில் வந்த உடனே டோக்கன் போட்டு லைனில் வெயிட் பண்ணணும். அவங்க கூப்பிடும்போது ஒரு ஒரு ஆளாக போயிட்டு மருத்துவரை பார்த்துட்டு மருந்துகள் வாங்கிக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வரலாம். கண்டிப்பாக உடலில் சிறிய அளவில் இருந்தால் ஒரு முறையும், கொஞ்சம் பெரிய அளவில் இருந்தால் 2 முறையும் வர மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இவருடைய மருந்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு படர்தாமரை நிச்சயம் கிளியர் ஆகிடும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக போகிற ட்ரை பண்ணி பாருங்கள். போகிறதும் போகாததும் தங்களின் தனிப்பட்ட விருப்பம், யாரையும் வற்புறுத்தலை. இது வந்து விளம்பரத்துக்காகவும் போடலை. ஏன்னா எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற மக்கள் பயன்பெறதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். நன்றி.
Yeah.